வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் சவரனுக்கு மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் சரிவில் தான் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா ஏற்றம் அங்கங்கே இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த ஏற்றத்தின் தாக்கம் வேகமும் வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் தாக்கத்தையும் வேகத்தையும் விட கம்மியாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எழுச்சி பெற்றிருக்கு. எப்பெல்லாம் டாலரின் மதிப்பு எழுச்சி பெறுதோ அதற்கு மாறா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரலாற்று ரீதியாக சரியும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்க சூழ்நிலையில் இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேலையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே நாளில் ஆயிரம் விலை சரிஞ்சு காணப்படுற வெள்ளை. மேற்கொண்டு வெள்ளியோட விலை சரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்க வெள்ள. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாவாக காணப்படுது. இது சவரனுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் சரிவில் காணப்படுற விலை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்து இரநூறுலேருந்து அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாக இருக்க போதுங்க. அதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. மேற்கொண்டு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்து நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இது நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் மூன்றாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற விலை கடந்த நான்கு நாட்களில் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது மேலும் எந்த அளவுக்கு சரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஓராயிரத்து ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனை எக்ஸ்பர்ட்ஸ் கொடுக்கறதுக்கான காரணம் என்னங்கிறத நம்ம இங்கே டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் அதனுடைய ஏற்றங்களை பெற்று வருகிறது. இதனால் டாலரில் தங்கம் வாங்குவது விலை உயர்ந்ததாக மாறுகிறது. இப்படி டாலரில் தங்கம் வாங்குவது விலை உயர்ந்ததாக காணப்படும் காரணத்தால் பல்வேறு நாடுகள் தங்கத்தை வாங்குவதை தவிர்ப்பார்கள். இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படும். அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எண்பத்தி ஐந்து ரூபாயை கடந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது.